ஒரு சீசன்ஸ் நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் சில காலங்களை நாம் அனுபவிக்கிறோம். அதாவது என்னுமே பெருசா நடக்காது, நாம் நினைக்கிற காரியங்கள் நடக்காது, நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள், நம்முடைய தரிசனங்கள் எதுவுமே அச்சீவ் ஆகாது பாருங்க. கர்த்தர் நமக்கு ஒரு தரிசனங்களை, நோக்கங்களை தருகிறார். ஆனா அந்த தரிசனங்களும் நோக்கங்களும் உடனே நடந்து விடுவது கிடையாது. சில சீசன்ஸை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். சில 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 கால சூழ்நிலைகளுக்குள்ளாய் நாம் கடந்து போகிறோம். ஏனென்றால் அந்த கால பகுதிகள், அதாவது எதுவுமே பெருசா வெளியில நடக்காது பாருங்க. ஆனா உள்ளார்ந்த மனுஷனில மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அதுதான் பாருங்க இந்த wilderness சீசன். அந்த மாதிரி சீசன்களை கர்த்தர் அனுமதிக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில. ஒரு சில நேரத்துல இந்த வனாந்திரமான அந்த சீசன் தேவனால் நாம் சில நேரத்துல நடத்தப்படுகிறோம். இயேசுவை குறித்து சொல்லும் பொழுது ஆவியானவர் அவரை வனாந்திரத்திற்கு நடத்தினார். சில இடத்துல பார்க்கும் பொழுது நாம் தவறு செய்து, இப்போ மோசையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரு பார்த்தீங்கன்னா ஒரு கொலை பண்ணிட்டு தன்னுடைய ஆடு மாமனார் வீட்டுக்கு போறாரு, வெளி தேசத்துக்கு போறாரு. அங்கே ஒரு வனாந்திர வாழ்க்கையை அனுபவிக்கிறார். 40 வருஷம் அங்கே வனாந்திர வாழ்க்கையில கஷ்டப்படுகிறார். அது வந்து அவரா வந்து அவர் தன்னுடைய தவறு நிமித்தம் அவர் தனக்காக இழைத்து கொண்டது பாருங்க. ஆனா இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ரெண்டு விதமான ஒரு வனாந்திர சூழ்நிலைகள் நாம் பார்க்க முடியும். ஒன்று, தேவனால் நாம் நடத்தப்படுகிற வனாந்திர சூழ்நிலைகள். இன்னொன்று வந்து நாம் தவறு செய்து நாம் போய் ஒரு இடத்துல போய் லாக் ஆகிடுவோம் பாருங்க. இது ரெண்டுமே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். நான் இப்போ வந்து எப்படி, ஏன் தேவன் இந்த வனாந்திர சூழ்நிலைகளை அனுமதிக்கிறார், என்னென்ன ரீசன், எதற்காக இந்த வனாந்திரமான சூழ்நிலைகளை நாம் போய் மாட்டிக்கொள்கிறோம் அல்லது தேவன் அனுமதிக்கிறார், இந்த காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து பிரித்தெடுக்கிறார். பிரித்தெடுத்து எங்கே கொண்டு போறார்? வனாந்திர வழியை நடத்தி அதுக்கப்புறம் கானான் தேசத்துக்கு கொண்டு போகிறார். அதுதான் தேவனுடைய திட்டம் பாருங்க. ரெண்டு வழி இருந்துச்சு, ஆனால் இந்த வழியில கர்த்தர் கொண்டு போனார். ஏன் அந்த வனாந்திர வழியை கர்த்தரை இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார் என்று சொன்னால், ஏன்னா அவர்களுக்கு விசுவாசத்தை கற்றுத்தர வேண்டும். எல்லாமே கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது பாருங்க. வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டார்கள். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வரும் பொழுது எப்படி வந்தாங்க? வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டு வெளியே வந்தாங்க. ஆனா அவர்களுக்கு இப்போ அவர்களுக்கு எதுவும் கடையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் வாங்கியும் சாப்பிட முடியாது. வனாந்திர வழியா கர்த்தர் கொண்டு போனார். ஏன்னா நான் தான் உன்னுடைய ஆதாரம், நான் தான் உன் நம்பிக்கை, நான் தான் யெகோவா ஈரே, நான் தான் உன்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர் என்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் பாருங்க. வனாந்திரத்துல அவர்களுக்கு மன்னா வந்தது. வனாந்திரத்துல அவர்களுக்கு தண்ணீரை கர்த்தர் கொடுத்தார். கற்பாறையை பிளந்து கர்த்தர் தண்ணீரை ஓட பண்ணினார் பாருங்க. அற்புதங்களை செய்தார். ஏன் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்திர பகுதியை நடத்தினார் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் கற்றுத்தர வேண்டும் என்று விரும்பினார். என்ன காரியம்? நான் தான் உன்னுடைய ஆதாரம், நான் தான் உன் தேவைகளை சந்திக்கிறவர், நான் தான் உன்னுடைய ப்ரொவைடர், நான் தான் உன்னுடைய எல்லா காரியங்களும் சந்திக்கிறவர் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் பாருங்க.
முதல்ல அவர்களுடைய விசுவாசத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா அவங்க பெரிய தேசத்தை சுதந்திரிக்க போறாங்க. கானான் தேசம் மிகப்பெரிய ஒரு தேசம். அந்த தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடி இவர்கள் முதல்ல எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவருடைய மனது புதிதாக்கப்பட வேண்டும். எல்லாம் கர்த்தர் இடத்திலிருந்து வருகிறது. அவர்தான் ஆதாரம், அவர்தான் நம்பிக்கை, அவர்தான் நமக்கு உதவி செய்கிறவர், அவர்தான் எல்லாவற்றுக்கும் ஊற்றாக இருக்கிறார் என்பதை கற்றுத்தரும்படிக்கு தான் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துக்கு நேராக நடத்தினார் பாருங்க. வானத்திலிருந்து மன்னா வந்தது. ஏன்? கர்த்தர் கற்றுத்தரார். நான் தான் உன்னுடைய சோர்ஸ், நான் தான் உன்னுடைய ஆதாரம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் கூட சில நேரத்தில் அந்த வனாந்திர பாதைகளுக்குள்ள நாம் கடந்து போகலாம். கர்த்தர் ஒரு காரியத்தை கற்றுத் தருகிறார். உங்கள் தேவைகளை சந்திக்கிறவர் அவர். எல்லா டோரும் லாக் ஆயிருக்கும், எல்லா டோரும் மூடப்பட்டிருக்கும். ஏன் இந்த டோரெல்லாம் மூடப்பட்டுச்சு? சில நேரத்தில் நமக்கே சந்தேகம் வரும். ஒருவேளை நாம் செய்த தவறு நிமித்தமாக நாம் வனாந்தரத்துக்கு போகணுமா, இல்லை தேவனே அந்த பாதைகளை நடத்துகிறாரா தெரியாது பாருங்க. ஆனால் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவன் உங்கள் தேவைகளை சந்திக்கிறவர், உதவி செய்கிறவர், உங்களை போஷிக்கிறவர் என்பதை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். wilderness லெசன்ல ஒரு மிகவும் முக்கியமான லெசன் என்ன தெரியுமா? கர்த்தர் தான் உங்களுக்கு எல்லாமே, கர்த்தர் தான் உங்கள் தேவைகளை சந்திக்கிறவர். பாருங்க, வானத்திலிருந்து உங்களுக்கு மன்னாவை நான் வர்ஷிக்க பண்ணுவேன். ஏன் வானத்தை பார்க்க வச்சார் பாருங்க கர்த்தர். நான் தான் உன்னுடைய சோர்ஸ் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அறிந்து கொள்ளும்படி, புரிந்து கொள்ளும்படி தான் கர்த்தர் அவர்களை வனாந்திர பாதையில் நடத்தினார். ஏன்னா God is our source, God is our provider. தேவன் ஆதாரம், தேவன் என்னை உயர்த்துகிறவர், தேவன் என் தேவைகளை சந்திக்கிறவர். அதை கற்றுக் கொடுத்தார் பாருங்க. தேவனால் எல்லாம் செய்ய முடியும் என்பதை கற்றுக் கொடுத்தார். தேவனால் கற்பாறையை பிளந்து தண்ணீரை வர வைக்க முடியும், அதை கற்றுக் கொடுத்தார். அவர் சர்வ வல்லவர் என்பதை அவருக்கு நிரூபித்து காமிச்சினார் பாருங்க. அப்போ வனாந்திரம் முதல் லெசன் என்ன? Is our provider. அவர்தான் எல்லாம், அவர்தான் எல்லாவற்றுக்கும் எல்லா நன்மைக்கும் காரணர். அவர்தான் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர், அவர்தான் ஆதாரம் என்பதை கற்றுக் கொடுப்பது தான் ஒரு ரீசன் பாருங்க, வனாந்திர பாதையில் கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு. இன்னொரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, உபாகமம் 8ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் உள்ளதை நாம் அறிந்து கொள்ளும்படிக்கு சில நேரத்துல நாம் வனாந்திர அனுபவங்களை கடந்து செல்கிறோம். நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்குதுன்ட்டு நம்மளுக்கு தெரியணும் பாருங்க. நாம் யாருன்னு சில நேரத்துல நமக்கு புரியவே புரியாது பாருங்க. எல்லாமே இருக்கும் பொழுது, எல்லாம் கம்ஃபர்டபுள் லிவிங், எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும் பொழுது, ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழும் பொழுது நம்ம யாருன்னு நம்மளுக்கு தெரியாது பாருங்க. ஆனா சில நேரத்துல நம்ம இந்த வனாந்திர பகுதிகளில் போகும் பொழுது கர்த்தர் நமக்கு கற்றுத் தருகிறார். என்ன கற்றுத் தருகிறார்? நம்முடைய இருதயத்தில் உள்ளது என்ன பாருங்க. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் 8ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை கை கொள்ளுவாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. எப்படி சொல்லு பாருங்க, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு.
பாருங்க, நான் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு சில நேரத்தில் கர்த்தர் வனாந்திர பாதையில் கர்த்தர் சில நேரத்தில் ஆண்டவரே நடத்துவார். இல்லைன்னா நாம் வனாந்திர பாதைக்கு கொண்டு போகப்படுவோம் நம்முடைய மிஸ்டேக்ஸ்னால. ஏன்னா நாம் யார், நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்குது, நான் கோபக்காரனா, நல்லவனா, கெட்டவனா, எனக்குள்ளே இருக்கிற சுபாவங்கள் என்ன, இதை அறிந்து கொள்ளும்படிக்கு அதை கரெக்ட் பண்ணும்படி தான் சில நேரத்தில் வனாந்திர பாதையில் கொண்டு போகிறார். எதுவுமே வந்து சரியாக நடக்கலை, எதுவுமே சரியாக புரியல, நான் எதிர்பார்த்தது நடக்கலை, என் வாழ்க்கையில் பெருசாக நடக்கலை அப்படியெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சில நேரத்தில் கர்த்தர் சில காரியங்களை புரிய வைக்கும்படிக்கு தான் நாம் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் இருக்குது. ஏன்னா சில காரியங்களை கர்த்தர் நமக்கு புரிய வைக்கிறார், உணர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். சில நேரத்தில் கர்த்தர் சில காரியங்களை நமக்குள்ளே இருக்கிறது இது என்ன என்பதை புரிய வைக்கும்படிக்கு தான் கர்த்தர் சில நேரத்தில் வனாந்திர பாதைகளில் தான் அதை கற்றுத்தருகிறார். பாருங்க, நல்லா எல்லாமே இருக்கும் பொழுது நாம் யாருன்னே புரிஞ்சுக்க முடியாது. நம்ம யார் என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டோம். எல்லாமே இருக்குது அப்படின்னா நாம் கேட்கவே மாட்டோம் பாருங்க. ஆனால் சில நேரத்தில் அந்த வனாந்திர பகுதிகளில் போகும்பொழுது கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது என்ன, நான் விசுவாசிக்கிறேன்னா நான் யார் என்பதை கர்த்தர் எனக்கு புரிய வைக்கிறார் பாரு. அதுதான் வனாந்திரம். இன்னொரு காரியம் பாருங்க, ஏன் ரெண்டு வந்து நான் யார், என் இருதயத்தில் இருக்கிறது என்ன, அதை உணர்ந்து கொள்ளும்படி, புரிந்து கொள்ளும்படி சில நேரத்தில் இந்த வனாந்திர பகுதிகளை அந்த அனுபவங்களுக்குள்ளே நாம் போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது, அவர் உன்னை சிறுமைப்படுத்தி, டு ஹம்பிள் அப்படின்னு வரும் பாருங்க. நம்மை தாழ்மைப்படுத்துவதற்கு, சில நேரத்தில் நம்முடைய பெருமைகளை உடைப்பதற்கு, நமக்குள்ளே இருக்கிற அந்த அகம்பாவங்களை உடைப்பதற்கு சில நேரத்தில் வனாந்திர பகுதிகளை கொண்டு போகிறார் பாருங்க. ஏன் கர்த்தர் நம்ம வனாந்திர பகுதியில் கொண்டு போகிறாருன்னா, சில நேரத்தில் நமக்குள்ளே இருக்கிற அந்த பெருமைகளை உடைப்பதற்கு, நமக்குள்ளே இருக்கிற அந்த அகந்தையை உடைப்பதற்கு, டு ஹம்பிள் அஸ். எதுக்கு ஹம்பிள் பண்ணுறாருன்னா, அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழும்படிக்கு கர்த்தர் சில நேரத்தில் வனாந்திரத்துக்கு கொண்டு போகிறார். ஏன் அவர் சொன்னதை நான் கேட்டேன்னா, அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நான் செய்கிறேன்னா, அவர் சொல்லி தான் அதை செஞ்சேன்னா, சில நேரத்தில் கர்த்தர் அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழும்படி பாருங்க. தாழ்மைன்றது என்னன்னா அவரை சார்ந்து வாழ்வது தான் தாழ்மை. ஏன் கர்த்தர் இந்த வனாந்திர பாதைகளுக்குள்ள சில இந்த பகுதிகளுக்குள்ள நாம் போறோம்னா, அவரை சார்ந்து வாழும்படி, அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழும்படிக்கு கர்த்தர் இந்த வனாந்திர பகுதிகளுக்குள்ள நம்மை நடத்துகிறார். இல்லை அந்த வழியா நாம் போகிறோம். எதற்காக அந்த வழியை கர்த்தர் நம்ம கொண்டு போகிறார்னா, அவரை சார்ந்து வாழும்படி, அவரை நம்பி இருக்கும்படி, அவரை சார்ந்து இருக்கும்படி.
அவரை டோட்டலாக டிபெண்ட் பண்ணும்படிக்கு தான் கர்த்தர் நம்மளை வனாந்திர பகுதிகளுக்குள்ளே அனுமதிக்கிறார், நடத்துகிறார். ஏன்னா டு ஹம்பிள் அஸ், ஹம்பிள்னா டோட்டல் டிபெண்டன்ஸ் ஆன் காட், அவ்வளோதான் பாருங்க. தேவனை முழுமையாய் சார்ந்து கொள்ளும்படிக்கான ஒரு பாதைகளுக்குள்ளாய் நம்மை கடந்து போக வைக்கிறது என்னன்னா அந்த பாதை தான் வனாந்திரம். ஹல்லேலூயா. தேவன் உங்களை அந்த பாதைக்கு நேராக சில நேரத்தில் நடத்துவார். ஏன்னா நாம் டோட்டலாக எல்லாவற்றுக்கும் அவரை சார்ந்துபடிக்கு, அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழும்படிக்கு கர்த்தர் இந்த வனாந்தர வழியை கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிறார் பாருங்க. அடுத்தது பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில கூட ஒரு வனாந்தரத்தை அவர் அனுமதித்தார் பாருங்க. மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது ஆவியானவர் அவர் வனாந்தரத்திற்கு கொண்டு போனார். ஏன்னா தேவனோடு ஒரு இன்டிமேசி ரிலேஷன்ஷிப், கர்த்தரோடு ஒரு நெருங்கிய ஐக்கியம், கர்த்தரோடு ஒரு உறவுக்குள்ளாய் நம்மை நடத்துவதற்கு சில நேரத்துல வனாந்தர பகுதியில நம்மை கொண்டு போகிறார். எதுக்கு கொண்டு போறார்? ஒரு இன்டிமேசி. எல்லா டோரும் சில நேரத்துல லாக் பண்றார். ஏன்னா அப்போதான் நம்ம கர்த்தரையே பார்ப்போம். ஏன் ஆண்டவர் எல்லா டோரும் லாக் பண்ணி வச்சிருக்கிறார் தெரியுமா? தேவனுடைய நோக்கத்தை நமக்கு புரிய வைப்பதற்கு, தேவனுடைய திட்டத்தை புரிய வைப்பதற்கு, தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு சில நேரத்துல லாக் பண்றாரு. ஒரு இன்டிமேசி, நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு நெருங்கிய ஒரு உறவை ஏற்படுத்துவதற்கு கர்த்தர் சில நேரத்துல வனாந்தர பகுதிகளில் நம்மளை கொண்டு போறார் பாருங்க. இந்த இடத்துல இயேசு 40 நாள் தேவனோடு சஞ்சரிக்கிறார், 40 நாள் பலப்படுகிறார், பரிசுத்த ஆவியானவரால் பலப்படுகிறார். அதுக்கப்புறம் தான் பாருங்க பிசாசு ஜெயிக்கிறார். சில நேரத்துல ஒரு இன்டிமேசிக்காக, ஒரு நெருங்கிய ஐக்கியத்திற்காக கர்த்தர் சில நேரத்துல எல்லா டோரும் லாக் பண்ணுவார். இல்லைன்னா நாம் வனாந்திர பகுதிகளுக்குள்ள அந்த அனுபவங்களுக்குள்ள நாம் கடந்து போவோம். எதற்காகன்னா கர்த்தர் நம்மை அவரோடு ஒரு ஐக்கியத்திற்குள்ளாய் நம்மை நடத்துவதற்கு. அந்த ஐக்கியம் எதற்குள்ளாய் நடத்துகிறது? தேவனுடைய நோக்கங்கள், தேவனுடைய திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு நேராய் நம்மை நடத்துகிறது பாருங்க. ஏன் அந்த ஐக்கியம்னா தேவனுடைய நோக்கம், தேவனுடைய திட்டத்திற்கு நேராய் அந்த ஐக்கியம் நடத்துகிறது. நாம் தேவனோட ஐக்கியம் கொள்ளும் பொழுது அவரை புரிந்து கொள்கிறோம், அவருடைய நோக்கங்கள், திட்டங்களை புரிந்து கொள்கிறோம். சில நேரத்தில் எல்லா டோரும் லாக் பண்ணுறாருன்னா நல்லா புரிஞ்சுங்க, ஏதோ ஒன்று கர்த்தர் உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று விரும்புகிறார். அவரிடத்துல நம்ம நெருங்கும் பொழுது நாம் அவருடைய நோக்கங்களை, அவருடைய திட்டங்களை நம்மளால் அறிஞ்சு கொள்ள முடியும் பாருங்க. இப்போ இது ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு இன்டிமேசி, கர்த்தரோட ஒரு நெருங்கிய ஐக்கியம், ஒரு இன்டிமேசி, ஒரு உறவு. சில நேரத்தில் எல்லா டோர்ஸும் சில நேரத்தில் கர்த்தர் லாக் பண்ணுகிறார்னா, இல்லை அந்த பாதைக்குள்ளே நாம் போகிறோம்னா கர்த்தரோட ஒரு நெருங்கிய ஐக்கியத்திற்குள்ளாய் போக வேண்டும். நெருங்கிய ஐக்கியத்திற்குள்ளாய் போகும் பொழுது தேவனை புரிந்து கொள்கிறோம், அவருடைய நோக்கத்தை புரிந்து கொள்கிறோம், அவருடைய திட்டத்தை புரிந்து கொள்கிறோம். அதற்காகவும் சில நேரத்தில் கர்த்தர் நம்மை வனாந்திர பகுதிகளுக்குள்ளாய் நம்மை நடத்த முடியும் பாருங்க. அவர் தான் நடத்துகிறாருன்னு சொல்ல, அவரும் நடத்துவார். சில நேரத்தில் ரெண்டு ரீசன் சொல்கிறேன், நாமளும் தவறு செஞ்சு சில நேரத்தில் வனாந்திர பகுதிகளுக்குள்ளாய் அந்த அனுபவங்களுக்குள்ளாய் நாம் போக முடியும் பாருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை மாற்றுவதற்கு சில நேரத்தில் நாம் வனாந்திர பகுதிகளுக்கு அந்த அனுபவங்களுக்குள்ளே நாம் போகிறோம் பாருங்க. எல்லா நேரத்திலும் சொன்னால் நாமெல்லாம் கேட்கறதில்ல பாருங்க. ஆனால் சில நேரத்தில் வனாந்திர பகுதிகளை கொண்டு போய் நம்மை உடைக்கிறார் பாருங்க. மோசே மிகப்பெரிய ஒரு கொலைக்காரன். அவன் பாருங்க பஃப் ஆயிட்டான் பாருங்க. ஏன்னா எகிப்திய அந்த எஜுகேஷன் படித்தவன், நல்லா படித்தவன், சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டவன். பார்த்தீங்கன்னா இவன் ரட்சிப்பின் வேலையை தானே கையில் எடுத்துட்டான் பாருங்க. கையில் எடுத்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொன்னே போட்டுறான். கொன்று போடுறது அப்போ பாருங்க அவன் எவ்வளோ கோபம் உள்ளவனாக இருக்கிறான் பாருங்க. ஒரு கொலைக்காரனாக மாறிட்டான், கோபம் உள்ளவனாக இருக்கிறான். ஆனால் கர்த்தர் இவன் மேலே வச்சிருக்கிற திட்டம் என்ன, நோக்கம் என்ன? இவனை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கணும். எங்க இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவர் வைத்திருக்கிற நோக்கம் திட்டம் என்ன? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போகணும். இதற்காக மோசேயை தெரிந்து கொண்டார். இவனுக்குள்ள இருக்கிற அந்த கோபம் அதை உடைச்சாதான் பாருங்க இவன் கர்த்தர் சொன்னதை கேட்டு செயல்படுகிறவனா இருக்க முடியும். இவன் சாந்த குணம் உள்ளவனா இருந்தா மட்டும்தான் ஜனங்களை நடத்த முடியும் பாருங்க. அதனால சில நேரத்துல இவன் தப்பு பண்ணிட்டு ஓடி போயிடறான் பாருங்க. போய் மாமனார் வீட்டில் போய் ஆடு மேய்க்கிறது, வனாந்திர வழி, கஷ்டங்கள், பல பிரச்சனைகள் அங்கே அனுபவிக்கிறான் பாருங்க. நிர்கதியான சூழ்நிலை. நம்ம ஒரு வீட்டில் போய் அந்நியர் வீட்டில் போய் சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். ஆனால் 40 வருஷம் வேற ஒரு வீட்டில், ஒரு மாமனார் வீட்டில் போய் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு ஆடை மேய்ச்சிக்கிட்டு எப்படி இருந்த அரண்மனை வாழ்க்கையில் இருந்தவன் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்க்கிறது எவ்வளோ கடினம் பாருங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் அவனை உடைச்சார், அவனை ப்ரிப்பேர் பண்ணார். எதற்காக? இவனை சாந்த குணமுள்ளவனாய் மாற்றும்படி. பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 12:3 அதிகாரத்தில் பார்க்கும்போது, மோசே பூமியில் உள்ள சகல மனிதர்களுக்குள்ளும் அவன் சாந்த குணமுள்ளவனாக இருந்தான். எப்படி இருந்தான்? மிகுந்த சாந்த குணமுள்ளவன். ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தர் அவனை உடைச்சி அவனை உருவாக்கி அவனை ஒரு நோக்கத்திற்கு நேராக மாற்றினார். இப்போ பாருங்க, வனாந்திர பாதைகள் நம்மை ஒரு சாந்த குணமுள்ளவனாக, தேவனுடைய சுபாவங்களை உடையவனாக கர்த்தர் மாற்றுகிறார். பாருங்க, அது தேவன் அப்படிப்பட்ட கிரியைகளை நமக்குள்ள செய்கிறார். இன்னைக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்க, சில சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறீங்க, ஒன்றுமே புரியல. இன்னொன்று, கர்த்தர் உங்களுக்குள்ளே வேலை செய்கிறார், உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார், உங்களை நல்ல சுபாவம் உள்ளவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார், உங்களை பொறுமையுள்ளவனாய் மாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிங்கள். நீங்கள் பெரிய பெரிய நோக்கங்கள் வச்சிருக்கலாம், திட்டங்கள் உங்கள் மேலே இருக்கலாம், கர்த்தருடைய அழைப்பு இருக்கலாம், எதுவுமே பெருசாக நடக்கலை. ஆனால் ஒன்றை நீங்கள் நம்புங்க, ஆண்டவர் உங்களுக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் உங்களுக்குள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். நீங்கள் உருவாக்கப்பட்டு விட்டால் வனாந்திரம் க்ளோஸ் ஆகிடும் பாருங்க. சரியான நேரம் வந்தது, கர்த்தர் யோசேப்பை தூக்கி மேலே வச்சாரு. சரியான நேரம் வந்தது, ஆண்டவர் நம்ம மோசேவை கொண்டு வந்தார். மோசேக்கு தரிசனமானார், தேவன் வெளிப்பட்டார். பாருங்க, நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிட்டீங்க, நீங்கள் உருவாக்கப்பட்டுட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை வந்து மீட் பண்ணுறது, அவர் உங்களை வந்து மீட் பண்ணுவார் பாருங்க. தேவன் உங்களை சந்திப்பார். தேவனுடைய சந்திப்பு ஒரு சடன் ஷிஃப்டிங், ஒரு சீசன் உங்களுக்கு திறக்கும் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு வழியை திறக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். கர்த்தர் உங்களுக்கு வழியை திறப்பார். ஹல்லேலூயா. அதனால் தேவன் உங்கள் வாழ்க்கையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி எதுவுமே பெருசாக நடக்கலை. காட் is changing, உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய நோக்கத்திற்கு ஏற்ற விதத்தில் மோசேவை போல உங்களை பொறுமையுள்ளவனாய், தாழ்மையுள்ளவனாய், இரக்கமுள்ளவனாய், யோசேப்பை போல மன்னிக்கிறவனாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். அவன் ரிவெஞ்ச் எடுக்கல பாருங்க. யோசேப்பு அவ்வளோ பெரிய 13 வருஷம் வனாந்திர சூழ்நிலை, அவன் ரிவெஞ்ச் எடுக்கல. காரணம் என்னன்னா, அவன் போன அந்த வனாந்திர பாதை அவனை சாந்த குணமுள்ளவனாக மாற்றினது. ஹல்லேலூயா. நீங்கள் போகிற அந்த வனாந்திர பாதை உங்களை உருவாக்கும், உங்களை மாற்றும் பாருங்க. உங்களை அவருக்கு விரும்புகிற பாத்திரங்களாய் கர்த்தர் இந்த பாதைகளில் உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிங்க. ஒன்றும் பெருசாக நடக்கலை, ஆனால் உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார், உங்களை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறார் என்பதை விசுவாசிங்க. அடுத்தது பாருங்க, வனாந்திரம் தான் நமக்கு ஒரு பயிற்சியின் இடமாக இருக்கிறது. வனாந்திரத்தில் கர்த்தர் நம்மளை ட்ரெயின் பண்ணுறார். எதற்காக? அவருடைய நோக்கத்திற்காக. இங்கே பார்த்தீங்கன்னா தாவீது ஒரு வனாந்திர பாதைக்குள்ளே போகிறாரு. அந்த இடத்துல தான் கரடி சிங்கத்தை மேற்கொள்கிறார். எதற்காகன்னா இவர் ஒரு நாள் கோலியத்தை அடிக்க போகிறார், கோலியத்தை மேற்கொள்ள போகிறார். ஏன் அந்த வனாந்திர பாதையை கர்த்தர் உங்களுக்கு அனுமதிச்சிருக்கு தெரியுமா? இந்த பாதையில் நீங்கள் சில சில வெற்றிகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எதற்குன்னா ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு பிக் வெற்றி, பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்ப பாருங்க, உங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறார். எதற்காக? கோலியாத்தை ஜெயிப்பதற்கு. உங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறார் ஒரு பெரிய காரியங்களை மேற்கொள்வதற்கு. உங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறார் ஒரு பெரிய ஊழியத்தை செய்வதற்கு. உங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறார் ஒரு பெரிய பிஸ்னஸை செய்வதற்கு. ஏன்னா வனாந்திரத்தில் தான் கர்த்தர் இந்த மாதிரி காரியங்களெல்லாம் கற்றுத் தருவார். இது பயிற்சி கொடுக்கிற இடம் வனாந்தரம். சின்ன சின்ன வெற்றியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எதுக்கான பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்க போறீங்க? சின்ன சின்ன சக்ஸஸ் மினிஸ்ட்ரியை பார்க்குறீங்க, பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்க போறீங்க. அதனால் கர்த்தர் உங்களை ட்ரெயின் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். வனாந்திர பகுதிகளில் நாம் கர்த்தருக்கு விட்டு கொடுக்க வேண்டும். பாருங்க, தேவனை போல மாறும்படிக்கு விட்டு கொடுப்போம். தேவனை போல இருதயம் உள்ளவர்களாய் மாறும்படிக்கு நாம் விட்டு கொடுப்போம். தேவன் போல அந்த இருதயம் நமக்குள்ள வந்து விட்டால் நம்ம மேல இருக்கிற நுகம் எடுக்கப்படும். கர்த்தர் உங்களை எப்படி விரும்ப வேண்டும், எப்படி வணைய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்படி வணைந்த பின் உங்கள் மீது இருக்கிற அந்த நுகத்தடியை எடுப்பார். பாருங்க, எடுத்து உங்களை ராஜாக்களுக்கு முன்பாய் கர்த்தர் நிற்க வைப்பார். ஹல்லேலூயா. ஒரு நாள் உங்க வாழ்க்கை மாறிடும். ஒரே நாள்ல உங்களை ஒரு ஷிஃப்ட் பண்ணுவார் பாருங்க. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள்.
அதை உருவாக்குவதற்கு தான் கர்த்தர் இந்த வனாந்திர பாதைகளை, அனுபவங்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுவுமே பெருசாக நடக்கலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார், ட்ரெயின் பண்ணுறாரு. அவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிறார் என்பதை அவர் நிரூபித்து கொண்டிருக்கிறார். உங்களை ஹம்பிள் பண்ணுறாரு. அவரோடு நெருங்கி ஐக்கியத்திற்குள்ளே உங்களை கொண்டு போகிறார். எதற்காகனா பெரிய நோக்கம், பெரிய திட்டம் உங்கள் மூலமாக நிறைவேற போகிறது. கர்த்தர் மோசேயை போல, யோசேப்பை போல வருங்காலங்களை உங்களை பயன்படுத்த போகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. எதுவும் பெருசாக நடக்கலன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களை பெரிய காரியங்களை செய்யும்படிக்கு இந்த பாதைகளை கர்த்தர் பயன்படுத்தி, உங்களை பயன்படுத்தி உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார். உங்களை மாற்றி உங்களை கொண்டு தேசங்களில் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண போகிறார். உங்கள் உயர்வுகளும் மேன்மைகளும் சரியான நேரத்தில் வரும். விட்டு கொடுப்போம், தேவனை போல மாறுவோம், அவருடைய உயர்வுகளை கண்டடைவோம். வனாந்திரம் நன்மைக்கு, வனாந்திரத்தில் நாம் சாக மாட்டோம், பிழைப்போம். எதற்காக? அவருடைய நோக்கங்கள் நிறைவேறும் நம் மூலமாய். கர்த்தர் தாம் இந்த வசனத்தின் மூலமாய் ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், அவரை தொடர்ந்து நல்லவர் என்பதை விசுவாசி. உங்களை உடைத்து உருவாக்கட்டும். விட்டு கொடுப்போம், தேவனை போல மாறுவோம். ஏற்ற காலத்தில் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தி உங்களை லிஃப்ட் பண்ணுவார், உங்களை ஷிஃப்ட் பண்ணுவார். கர்த்தர் நல்லவர். ஆமேன். நம்ம இன்னொரு வீடியோ மூலமாக சந்திக்கலாம். ஆமேன்.